ஜவ்வரிசி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. மழை காலத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு மாவும் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண போகிறதில்ல. இது சிம்பிளாக எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜவ்வரிசி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசியை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா எண்ணெயெல்லாம் விடாமல் நார்மலாக நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நார்மல் ஜவ்வரிசி எடுத்தாலே போதும். இதை வந்து வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வந்து கொஞ்சம் பொறி பொறியாக வரும். அந்த மாதிரி அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து வறுத்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நல்லா வந்து வெடிப்பு வரும். அந்த ஜவ்வரிசியை வந்து நீங்கள் வந்து நீங்கள் கரண்டிலாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வெடிப்பு வரும். இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. தட்டில் மாற்றிட்டு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலை வந்து நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ தோலோடையே வந்து நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தோல் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக வாங்கின வேர்க்கடலைன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் ஆல்ரெடி நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். அதனால் வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதுவும் வந்து நல்லா வறுத்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டில் போட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. இது ஆறிக்கிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜவ்வரிசி ஃபஸ்ட்டு ஆற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஜவ்வரிசியும் வேர்க்கடலையும் ஒன்றா போட்டு அரைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை அரைச்சிக்கோங்க. ஜவ்வரிசியை நல்லா வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதை வந்து ஒரு நல்ல ஒரு பாத்திரத்தில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அது அரைக்கிறது பக்குவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாதி வந்து அரைக்க வேணாம், கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி லெவலுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம ஜவ்வரிசியை நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அந்த உருளைக்கிழங்கு நல்லா வந்து பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. பாயில் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க உருளைக்கிழங்கை. உருளைக்கிழங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து குழைய வைக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா ஓரளவுக்கு நல்லா வந்துட்டாலே போதும். இந்த மாதிரி துருவி வந்து இந்த லெவலுக்கு நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எந்த ஒரு திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா வந்து இந்த மாதிரி துருவி வச்சுட்டு இதை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ஆட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கையும் ஆட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு சீரகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பீங்களா, அதை வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து இன்னொரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நார்மலாக கையால் வந்து இதை வந்து நல்லா ஃபுல்லாக வந்து பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிணைய போகிறோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியை வந்து நிறைய விட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிணைவீங்க பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு வந்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க.
இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவும் யூஸ் பண்ணல, அதே சமயம் வந்து கோதுமை மாவும் யூஸ் பண்ணல, அரிசி மாவும் யூஸ் பண்ணல. இந்த மாதிரி உருண்டை வர்றதுக்கு வெறும் ஜவ்வரிசி மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக உருளைக்கிழங்கு ஸ்பைசஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து பிணைஞ்சு விட்டுக்கோங்க. ஆயில் வந்து ஃபுல்லாக அப்ளை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப நேரம் வைக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஊறுற அளவுக்கு நல்லா வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இதுலேருந்து ஒரு பாதி போர்ஷன் எடுத்துக்கோங்க. இந்த நூறு கிராம் அளவுக்கு வந்து இது பாதி போர்ஷன் எடுத்தால் போதும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சின்னதாக வேணும்னா கூட நீங்கள் சின்னதாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம ஃப்ளாட் சர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா அமுக்கி விட்டுட்டு நீங்கள் சப்பாத்தி மாவு எப்படி பண்ணுவீங்களோ, சப்பாத்தி ரோல் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த ரோல் செய்யும்போது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒட்டவே ஒட்டாது. அப்படி ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஆயில் அப்ளை பண்ணிட்டு கூட வெட்டிடுங்க. இந்த சுற்றி இருக்கிறத வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஷேப்புக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இதை பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா பிரிஞ்சுலாம் வராது. ஏன்னா வந்து ஜவ்வரிசி வந்து அப்படியே வந்து நல்லா வந்து இழுத்துக்கும். நம்ம உருளைக்கிழங்கு நம்ம ஸ்டஃபிங்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் இழுத்துக்கும். இந்த மாதிரி வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறமேலு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து வறுக்க ஆரம்பிங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டு ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒட்டும் போது பார்த்திங்கன்னா கரண்டியை வச்சு கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுருங்க. வெட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வெட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட அது நல்லா வெந்து வரும்போது கூட பிரிஞ்சு வந்துடும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உள்ள வரைக்கும் நல்லா வேகும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் எடுத்துருங்க. இதை சர்வ் பண்ண ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது வந்து எந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப டைமும் எடுக்காது. நம்ம எதுவும் ஊற வைக்கணும்னு தேவையில்ல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பொருள் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் வீட்டில் இருக்க ஸ்பைசஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.